So friends, welcome back to my channel Adventure with Jones. மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஏதாவது டவுட்ஸு நம்ம சேனலில் வேறு எங்கெங்கெல்லாம் போகலாம் அப்படின்ற உங்களுடைய ஃபீட்பேக்காக நீங்கள் கமெண்ட்ஸும் பண்ணலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் கோபாலபுரம் லொக்கேஷனில் லொக்கேட் ஆகிருக்க கலைஞர் சென்டினரி பார்க்கில் தான் இருக்கோம். அதாவது கலைஞர் நூற்றாண்டு பூங்கா, அதில் தான் நம்ம இருக்கோம். ஸோ இந்த பார்க்குடைய ஃபீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்களுக்கு அடல்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா, சின்ன பசங்களுக்கு சில்ட்ரன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து கேமரா, நார்மல் ஸ்டில் கேமரா இருந்தால் அதுக்கு வந்து hundred rupees, video camera GoPro இல்லை வீடியோ கேமராஸ் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். இதுதான் சார்ஜ். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த கலைஞர் நூற்றாண்டு பூங்காவுடைய என்ட்ரன்ஸுங்க. ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக இந்த பூங்கா பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஏக்கர்ஸ் லேண்டில் வந்து கட்டியிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கோபாலபுரம் ஏரியாவில் ஒரு மெயின் சென்னையோடைய ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஏக்கர்ஸில் கட்டியிருக்காங்க. இதை வந்து நம்மளுடைய அக்ரி ஹாரிகல்ச்சர் சொசைட்டி தான் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ ஓவராலாக இதை கட்ட எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு கோடி செலவு பண்ணி இதை கட்டியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த பொழுதுபோக்கு அம்சங்கள் தான் இருக்குங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் செம்மொழி பூங்கா போயிருப்பீங்க, நம்ம அண்ணா ஃப்ளைஓவருக்கு பக்கத்துலேயே இருக்க. ஸோ கரெக்டாக அண்ணா ஃப்ளைஓவருக்கு ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக கட்டியிருக்க அந்த கலைஞர் சென்டினரி பார்க் வந்து இருக்குது. ஸோ நான் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இங்கே என்னென்ன அந்த இதெல்லாம் இருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஜிப்லைன் இருக்கும். மோரோவர் நீங்கள் டிக்கெட்ஸ் எல்லாமே கவுண்டரில் இங்கே வாங்க முடியாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்க முடியும். அங்கேயே வந்து அங்கே கியூஆர் கோடில் ஸ்கேன் பண்ணதுக்கான ஒரு இது வச்சுருப்பாங்க. அதை உங்கள் மொபைலில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி தான் நீங்கள் வாங்கணும். ஸோ என்ட்ரன்ஸ்க்கு ஆல்ரெடி இந்த அமௌண்ட்டு. இப்போ இந்த ஜிப்லைனுக்கு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த ஜிப்லைனுக்குங்க. எனக்கு தெரிஞ்சு சென்னையில் மற்ற அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸ் எல்லாம் ஜிப்லைன் இருக்கும். ஒரு நார்மலான ஒரு பார்க்கு இந்த அந்த செட்டப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே தான் அந்த ஜிப்லைன் இருக்குது. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க இந்த ஜிப்லைனை பற்றி நிறையா பேர் கலாச்செல்லாம் இருப்பாங்க. ஏன்னா கரெக்டாக டுவர்ட்ஸ் எண்டில் பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து அந்த ஸ்லோப் கரெக்டாக இல்லாமல் நிற நிறைய இடத்துல வந்து இது நின்றுடும். ஸோ ஸோ இந்த ஜிப்லைன் இது உங்களுக்கு வேணா ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸு, சின்னவங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து இரநூறுபாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அந்த ஜிப்லைனுக்கு பக்கத்துலேயே இருக்க ஏரியாவில் இப்போ நிறையா வந்து இந்த லேண்ட்ஸ்கேப்பிங்லாம் பண்ணியிருக்காங்க. நிறைய கார்டன்ஸ்லாம் வளர்த்துருக்காங்க. பாருங்கள், திருவோட்டு மரம், அதாவது எனக்கு தெரிஞ்சு திருவோடுன்னுவாங்கல்ல, ஸோ அந்த மரத்தோடைய அந்த காய் போல் இருக்குது. ஸோ இதை வச்சு தான் திருவோடுலாம் பண்ணுவாங்களோ என்னமோ, எனக்கு தெரியல. ஸோ இது பாருங்கள், இது வந்து metal pergola, metallic pergola. So அந்த பார்க்குடைய போகிற அந்த என்ட்ரன்ஸ் தான் இருக்குது. இது அப்படியே நம்ம கிராஸ் பண்ணி நம்ம போகணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கார்டன் மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் நிறைய அந்த வந்து ஆர்ச்சிட் ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கும். வாங்க நம்ம அப்படியே அது உள்ளேயுமே நம்ம போகலாம்.
ஸோ இந்த பர்கோலா நிறைய எங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க நல்லாயிருக்கும். ஸோ ஃபோட்டோஸ்லாம் அப்படியே எடுத்துகிட்டு, பட் என்னென்னா ரஷ்ஷாக இருக்கும். மோஸ்ட் ப்ராப்ளி நீங்கள் சாட்டர்டே சண்டே இந்த டைம்லலாம் போனீங்கன்னா பயங்கர ரஷ் இருக்கும். ஸோ அதனால் நார்மல் வீக் டேஸில் போக முடிஞ்சதுன்னா ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் பண்ணணுன்னா நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த ஏரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் வந்து இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா வந்து வந்து இந்த ஒரு மாதிரி இந்த ஃபாகு மிஸ்ட் அதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னா இந்த இடத்துல உங்களால் பண்ண முடியுங்க. ஸோ இங்கே என்ன ஆகுனா, ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்மோக்காக ஃபுல்லாக வரும். நான் ப்ரீவியஸாக காமிச்சேன் பார்த்தீங்களா அதில். ஸோ பாருங்கள், இந்த இடத்துல வந்து குழந்தைங்களுக்கான அந்த மினி அந்த ட்ரெயினும் இருக்குது. ஸோ அந்த ட்ரெயின்லேயும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் வந்து ஏற்றி விட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ண வைக்கலாம். நானும் எங்கள் வீட்டிலேருந்து கூட்டி போயிட்டு இருந்தேன், குட்டி பசங்கள்லாம் கூப்பிட்டு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ண வச்சோம். இங்கே பாருங்கள், ஆர்கிட் குடில், அதாவது இந்த ஆர்ச்சிட் ஃப்ளார்ஸோடைய அந்த வளர்க்குற அந்த ஏரியா அது. நாங்கள் போகும்போது ஆக்சுவலாக அப்போ தான் வந்து அதை வந்து அந்த வளர்த்துட்டு இருந்த அந்த டைமு பெருசாக ஃப்ளார்ஸ்லாம் ஒன்றும் பெருசு நல்லா ஒன்றும் கம்ப்ளீட்டாக க்ரோ ஆகலை. அப்போ தான் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம வீட்டு குட்டி பசங்க சும்மா இல்லை, வழக்கம் போல் கையை வச்சுக்கிட்டு ரெண்டு மூணு அது அந்த ஃப்ளார் வந்த ஃப்ளார்ஸ் எல்லாம் வந்து கிள்ளிட்டு வரேன்னாங்க. ஸோ இதுதான் அதோட ஸ்டேட்டு. அங்கங்கே அங்கே வந்துருந்துச்சு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக அதோடைய க்ரோத் இல்லாமல் இருந்துச்சு. ஓகே, ரெட் கலர் ஆர்கிட் போல் இருக்குது. எல்லாமே அப்போ தான் ஆக்சுவலாக நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து அப்படியே வந்து க்ரோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே அதை விட்டு நம்ம அப்படியே வெளியே வந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கிளாஸ் ஹவுஸ்னு ஒன்று இருக்குங்க. ஸோ இதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போக முடியும். அதோட டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா, சின்ன பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபார்ட்டி ருபீஸ். இந்த கிளாஸ் ஹவுஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரேர் ஸ்பீஷஸ் ஆஃப் பிளான்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் போகல. நான் என்ன பண்ணேன்னா அப்படியே அது பக்கத்துலேயே வந்து என்ன பார்த்தீங்கன்னா வந்து இந்த எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு நெஸ்ட்டில் போட்டு ஒரு மாதிரி ஒரு பெரிய கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. ஸோ அது உள்ள தான் நாங்கள் வந்து போனோம். இதுக்கு ஒருத்தருக்கு என்ன என்ன சார்ஜஸ்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய். அந்த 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 பறவைகள்லாம் இருக்க இடத்துல போகிறதுக்கு என்ட்ரிக்கு பெரியவங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸு, சின்னவங்களுக்கு வந்து அதே மாதிரி வந்து கிட்ஸ்க்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இந்த இடத்துல நிறைய எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ்லாம் இருந்துச்சு. மெக்காவு, அதுக்கப்புறமா நிறைய லவ் பேர்ட்ஸ் வெரைட்டியில், அதை தவிர்த்து நிறைய அந்த பஞ்சவர்ண கிளிகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய கிளிலாம் இருந்துச்சு. இதுக்கு ரெண்டு இருக்குங்க. இன்னொரு டிக்கெட்டுமே இருக்குது. என்னென்னா நமக்கு அந்த பேர்ட்ஸை வந்து நம்ம ஃபீட் பண்ணோம்னா அதுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் என்னமோ நம்ம பே பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். அதே மாதிரி வந்து மியூசிக்கல் ஃபவுண்டெயினுமே இங்கே ஒன்று இருக்குது. அது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான் அந்த டிக்கெட்டு. ஸோ பாருங்கள், டிக்கெட் இது எல்லாம் நான் சொன்ன மாதிரி உள்ள என்ன டிக்கெட் எடுக்கணுன்னாலே எல்லாமே ஆன்லைனில் தான் நம்ம டிக்கெட் எடுக்க முடியும். தனியாக ஃபீட் பண்ணுறதுக்கு, அந்த பேர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ணுறதுக்கு நமக்கு நிறையா அந்த இதெல்லாம் கிரெயின்ஸ்லாம் தருவாங்க. அதுக்கான நம்ம எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபைவ் ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன்.
ஸோ நம்ம முன்னாடியே சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அந்த ஜிப் லைன், அந்த ஜிப் லைனுடைய டிஸ்டன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இருக்கும். அதை தவிர்த்து இந்த இடத்துல நிறைய பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபி பூத்து, செல்ஃபி ஸ்பாட்ஸ்லாம் இருந்துச்சு. என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து மெயினாக வந்து அந்த இதெல்லாம் வாங்க வேண்டியது, அதாவது பசங்க அந்த பறவைகளுக்கு வந்து நீங்கள் ஃபீட் பண்ண அந்த ஃபுட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்க தேவையில்லை. ஏன்னா நிறையா ஃபீட் பண்ண சில பேர் நிறைய பேர் வாங்கி ஃபீட் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாமே ஆக்சுவலாக அங்கங்கேயே இருக்கும். அதை எடுத்தே நீங்கள் சும்மா கொடுத்தாலே உங்கள் பறவைங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் கையிலலாம் உட்காந்துரும். ஓகே, இங்கே பாருங்கள். இது வந்து இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பறவைகள்லாம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்லா பிரிஸ்காக இருந்தது. இன்னும் போக போக அது எந்த அளவுக்கு இதே ஸ்டேஜில் ஆக்டிவாக இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. நம்ம அதெல்லாம் வெயிட் அண்ட் பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். ஸோ எந்த அளவுக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. பட் ஆனால் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே சென்னை மாதிரியான ஒரு சிட்டியில் வந்து கவர்மெண்ட்க்கு வந்து ரெவென்யூக்கு வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு ஒரு பிளான் தான் இது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக விசிட் பண்ணுறாங்க. நல்ல க்ரௌட்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி வந்து இந்த வீக்கெண்ட்ஸில் இருக்குது. ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இல்லை சிக்ஸ் ஓ கிளாக் மேலே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நல்லா ஒரு ஒரு ப்ராப்பராக ஆக்சுவலாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நிறையா ஒரு நல்லா க்ரீனரியாக நிறையா பிளான்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து நல்லா டைம் பாஸ் பண்ணலாம். உள்ளேயே பார்த்தீங்கன்னா கேன்டீன் வேறு இருக்குது. கேன்டீனில் நம்ம எதாவது வாங்கி சாப்பிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எனக்கு இது ஆக்சுவலாக என்ன பேர்டுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. If I'm not wrong இது மெக்கா பேரட் வெரை வெரைட்டியை சேர்ந்த மெக்காவா என்னன்னு தெரியல. நீங்கள் ஆக்சுவலாக கமெண்ட்ஸில் போடுங்க இது என்ன பேர்டுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நிறைய பேர் ஆக்சுவலாக போய் அது நல்லா அதுவும் பயங்கர ஃப்ரெண்ட்லியாக கடிச்சிட்டுலாம் வந்து விளையாடுது. அது கடிச்சிட்டு விளையாடலாம் இல்லை டென்ஷனாக எல்லாரையும் கடிக்குதா என்னதுன்றது நமக்கு தெரியல. பட் ஹவவர் நம்ம வந்து புதுசாக அந்த மாதிரி பார்க்கும்போது நல்லா க்ளோஸாக வந்து இந்த பேர்ட்ஸை வந்து நம்ம சென்னை விலையை நம்ம பார்க்குறது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய விஷயம் தான். இங்கே பாருங்கள், இப்போ இங்கேயுமே வந்து ஒரு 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 பேர்டு வந்து செம்மையாக வந்து விளையாடிட்டு இருந்துச்சு. இப்போ நல்லா கடிக்குதுங்க. அவங்கள பாருங்கள், நல்லா அவங்க கையை பிடிச்சி நல்லா கடிச்சிட்டு இருக்குது. ஸோ நம்மளும் அப்படியே போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இது இந்த இது ஃபுல்லாக பார்த்துலாம் முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே வெளியே வந்தோம். வெளியே வந்து அங்கே நிறையா ஆக்சுவலாக சின்ன பசங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ட்ரெயின் மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ட்ரெயினில் வந்து குட்டி வீட்டில் இருக்க குட்டி பசங்கள்லாம் ஆக்சுவலாக விளையாட வச்சோம். அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த ட்ரெயின் அப்படியே முடிஞ்சிட்டு அப்படியே ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ பாருங்கள், நாங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்க்கும்போது இந்த பேர்டு வந்து பயங்கரமாக எல்லாரையும் வந்து பயங்கரமாக கடிச்சிட்டு இருந்துச்சு.
ஓகே, அவ்வளோதான். ஸோ அப்படியே இங்கே இங்கே ஒரு வெரைட்டி, என்ன வெரைட்டி நமக்கு தெரியல. குட்டி பசங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு நல்ல ஒரு டைம் பாஸாக இருக்கும் அது. ஸோ அவங்கள கூப்பிட்டு வந்து நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ண வைக்கலாம். கரெக்டாக அந்த ஜிப்லைனுடைய க்ளோசிங் ஏரியா இது வரைக்கும் ஒழுங்காக வரும். இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா தான் அந்த ஸ்லோப்பில் ஏதோ இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு அங்கங்கே நிற்கும். அங்கேருந்து ஒரு ஆள் வந்து டேரெக்டாக அந்த ஸ்லோப்பை பிடிச்சே இழுத்து வந்து அவங்கள வந்து இறங்க வைப்பாங்க. ஸோ மற்ற இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கிட்ஸோடைய ப்ளே ஏரியா. இங்கேயுமே வந்து கிட்ஸ்க்கு நிறையா பிளேயிங் எல்லாம் இருக்குது. பே அண்ட் அதாவது பே பண்ணி விளையாடுற கேம்ஸும் இருக்குது. நார்மலாக இப்போ அங்கே தூரத்தில் இருக்குது பார்த்தீங்களா அந்த ஐஸ்கிரீம் மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து பே பண்ணி தான் விளையாட முடியும். இங்கே வந்து ஒன்று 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 இருக்கும். அந்த இங்கே ராட்டினம் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுவுமே வந்து நம்ம வந்து பே பண்ணி தான் நம்ம வந்து விளையாட வைக்க முடியும். மற்றபடி நார்மலாக விளையாடுற கேம்ஸுமே இங்கே நிறையா இருக்குது. ஸோ சென்னையில் நல்லா ஒரு ஈவினிங் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான ஏரியா. அவ்வளோதான். மறக்காமல் நம்முடைய சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணணும்னு போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஃபிலிப்பைன்ஸ்லேருந்து பார்க்கலாம்.